விஓ உட்பட மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு காலி பணியிடங்கள் குரூப் ஃபோர் தேர்வுக்கு போட்டி போட்டு விண்ணப்பம். வகுப்புச் சான்றிதழ் பதிவு குறித்து டிஎன்பிஎஸ்சி விளக்கம். விஏஓ இளநிலை உதவியாளர் உட்பட மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு காலி பணியிடங்கள் நிரப்பதற்கான குரூப் ஃபோர் தேர்வுக்கு போட்டி போட்டு விண்ணப்பம் செய்து வருகின்றனர். இத்தேர்வுக்கு அறிவிப்பு வெளியான அன்றைய ஏப்ரல் இருபத்தி ஐந்தாம் தேதி டிஎன்பிஎஸ்சியின் இணையதளமான T N P S C dot G O V dot in, T N P S C exam dot in வாயிலாக விண்ணப்பிக்கலாம் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. இத்தேர்வுக்கு பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தால் போதும். இதனால் போட்டி போட்டுக்கொண்டு தேர்வாளர்கள் விண்ணப்பித்தனர். பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றவர்கள் மட்டுமல்லாமல் இளங்கலை, முதுகலை படித்தவர்கள் என்று போட்டி போட்டு விண்ணப்பித்து வருகின்றனர். இதுவரை பல லட்சம் பேர் விண்ணப்பித்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. இத்தேர்வுக்கு மே இருபத்தி நாலாம் தேதி வரை விண்ணப்பிக்க அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. மே முப்பத்தொன்று நள்ளிரவு பதினொன்று ஐம்பத்தி ஒன்பது மணி வரை திருத்தங்களை செய்து கொள்ளலாம். ஜூன் பன்னிரெண்டாம் தேதி எழுத்துத் தேர்வு நடக்கிறது. இந்த நிலையில் குரூப் ஃபோர் தேர்வுக்கு விண்ணப்பிக்கும் தேர்வர்கள் குரூப் ஃபோர் தேர்வுக்கு விண்ணப்பிக்கும் பொழுது இணைய வழியில் பெறப்பட்ட மற்றும் இணைய வழியில் பெறப்படாத வகுப்புச் சான்றிதழ் ஆகிய இரண்டையும் கொண்டுள்ள தேர்வர்கள் சான்றிதழ் எண்ணை உள்ளீடு செய்வது குறித்து கேள்வி எழுப்பியுள்ளனர். இதற்கு டிஎன்பிஎஸ்சியில் இணைய வழியில் பெறப்பட்ட மற்றும் இணைய வழியில் பெறப்படாத வகுப்புச் சான்றிதழ் ஆகிய இரண்டையும் கொண்டுள்ள தேர்வர்கள் விண்ணப்பிக்கும் பொழுது இணைய வழியில் பெறப்பட்ட சான்றிதழ் எண்ணை உள்ளீடு செய்ய வேண்டும் என்ற விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது.